வணக்கம், என்னோட பேர் கோஷிகா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்து இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒருத்தர் வந்து காரில் போயிட்டு இருந்தார். அப்போ நிறைய பசங்க வந்து ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. உடனே அவர் காரை நிப்பாட்டி கார்லேருந்து இறங்கி வந்து, பசங்களா நீங்கள் எதுக்கு பள்ளிக்கூடம் போகாமல் இங்கே ஆடு மேய்ச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்டார். உடனே அந்த பசங்க என்ன சொன்னாங்கன்னா, ஐயா எங்களுக்கு சாப்பாடுக்கே வழி இல்லை, நாங்கள் எங்கேருந்து பள்ளிக்கூடத்துக்கு போகிறது அப்படின்னு வந்து அவங்கக்கிட்ட அவர்கிட்ட கேட்டாங்க. உடனே அவர் என்ன பண்ணார்னா, ஒருவேளை இந்த பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா பள்ளிக்கூடத்துக்கு வருவாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் போய் ஆணையிட்டாரு. என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் இலவசமாக பள்ளிக்கூட பசங்களுக்கு சாப்பாடு போடுங்க மதியானம் அப்படின்னு சொ ஆணையிட்டாரு. உடனே ஒரு வேளையாவது நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பசங்களுக்கும் பள்ளிக்கூடம் போக ஆரம்பித்தாங்க. அப்போ போன பசங்க தான் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பசங்க படிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம பெருந்தலைவர் காமராஜர் தான். இன்னைக்கு ஃபஸ்ட்டு அவர் படிக்கலை, ஃபஸ்ட்டு அவர் படிக்கலை, அண்ணா தான் படிப்போட அருமையை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரையும் படிக்க வச்சு இப்படி நல்லது செஞ்சிருக்காரு. இன்னைக்கு அவரோட பிறந்த நாள், அதனால் அவரை நம்ம போற்றி வணங்குவோம். எல்லாருக்கும் நன்றி.